இந்திய திரைப்பட திறனாய்வு கழகம் மற்றும் இந்து சினி அப்ரிசியேஷன் ஃபவுண்டேஷன் சார்பில் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் சென்னை சர்வதேச திரைப்பட விழா நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான 22வது சென்னை சர்வதேச திரைப்பட விழா கடந்த டிசம்பர் 12 முதல் 19ஆம் தேதி வரை 8 நாட்கள் நடந்தது. இதில் 60 நாடுகளில் இருந்து 180 படங்கள் திரையிடப்பட்டன. இதில் தமிழ் திரைப்பட பிரிவில் அமரன், போட், புச்சி அட் அனுப்பட்டி, செவப்பி, ஜமா, கொட்டுக்காளி, கோழிப்பண்ணை செல்லதுரை, லப்பர் பந்து, மகாராஜா, மெய்யழகன், நந்தன், ரசவாதி, தங்கலான், வாழை, வெப்பம் குளிர் மழை, வேட்டையன், அயலி, டிமாண்டி காலனி 2, கருடன், ஹாட்ஸ்பாட், லாக்டவுன், நீல நிற சூரியன், பார்க்கிங், டீன்ஸ், வல்லவன் வகுத்ததடா ஆகிய 25 படங்கள் திரையிடப்பட்டது. மேலும் இந்தியன் பனோரமா பிரிவில் ஜிகர்தண்டா XX என்ற தமிழ் படம் திரையிடப்பட்டது. ஈரான், ஜெர்மனி, செக் குடியரசு, தென் அமெரிக்கா, சீனா, ஆஸ்திரேலியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த திரைப்படங்களும் சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. திரைப்பட விழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சி சென்னை சத்தியம் திரையரங்கில் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் திரைப்பட இயக்குநர் பாக்யராஜ், தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்க செயலாளர் டி சிவா, திரைப்பட இயக்குநர் சங்க தலைவர் RV Udhayakumar ஆகியோர் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்ட கலைஞர்களுக்கு விருது வழங்கினர். இதில் சிறந்த படம், சிறந்த நடிகர், நடிகை உள்பட மொத்தம் 26 பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த படமாக அமரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி மற்றும் தயாரிப்பாளர் மகேந்திரன் ஆகிய இருவருக்கும் விருது உள்பட தலா 1 லட்சம் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. இரண்டாவது சிறந்த படத்துக்கான விருதை லப்பர் பந்து திரைப்படம் வென்றது. இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து மற்றும் தயாரிப்பாளர் லட்சுமணன் ஆகியோருக்கு விருது மற்றும் தலா 50,000 பரிசு வழங்கப்பட்டது. சிறந்த படத்துக்கான ஸ்பெஷல் ஜூரி விருது ஜவா படத்துக்கு வழங்கப்பட்டது. அப்படத்தை இயக்கிய இயக்குனர் பரி இளவழகனுக்கு விருது மற்றும் ரூபாய் 50,000 பரிசு தொகையை பெற்றுக்கொண்டார். சிறந்த பொழுதுபோக்கு படத்திற்கான விருது தாசி ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படத்திற்கு கிடைத்துள்ளது. சிறந்த நடிகருக்கான விருது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு வழங்கப்பட்டது. மகாராஜா படத்துக்காக அவருக்கு இவ்விருது கிடைத்தது. சிறந்த நடிகைக்கான விருது அமரன் படத்தில் இந்து ரெபேக்கா வர்கீஸாக நடித்த நடிகை சாய் பல்லவிக்கு வழங்கப்பட்டது. ஃபேவரட் நடிகருக்கான விருது அரவிந்த் சாமிக்கு வழங்கப்பட்டுள்ளது. மெய்யழகன் படத்திற்காக அவருக்கு இவ்விருது வழங்கப்பட்டுள்ளது. சென்னை சர்வதேச திரைப்பட விழாவில் ஃபேவரட் நடிகருக்கான விருது கொட்டுக்காளி படத்தின் நாயகி அண்ணா பெண்ணுக்கு கிடைத்துள்ளது. சிறந்த ஒளிப்பதிவாளர் சாய் அமரன், சிறந்த படத்தொகுப்பாளர் பிலோமின் ராஜ் மகாராஜா, சிறந்த குழந்தை நட்சத்திரம் பொன்வேல் வாழை, சிறந்த குணச்சித்திர நடிகர் அட்டகத்தி தினேஷ் லப்பர் பந்து, சிறந்த குணச்சித்திர நடிகை துஷாரா விஜயன் வேட்டையன், சிறந்த எழுத்தாளர் நித்திலன் சுவாமிநாதன் மகாராஜா, சிறந்த இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் அமரன், சிறந்த கலை இயக்குனர் எஸ்.எஸ். மூர்த்தி தங்கலான், சிறந்த சமூக படம் நந்தன், ஸ்பெஷல் ஜூரி விருது மாரி செல்வராஜ் வாழை, ஸ்பெஷல் ஜூரி விருது ப. ரஞ்சித் தங்கலான், ஸ்பெஷல் ஜூரி விருது சீனு ராமசாமி கோழிப்பண்ணை செல்லதுரை, ஸ்பெஷல் ஜூரி விருது Yogi Babu boat, Amitabh Bachchan youth icon விருது அருள்நிதி, சிறந்த குறும்படம் கயமை, நம்பிக்கை நட்சத்திரம் விருது அர்ஜுன் தாஸ் ரசவாதி. இரண்டாவது சர்வதேச திரைப்பட விழாவில் கலந்து கொண்ட இயக்குனர் பாக்யராஜ் பேசுகையில், முன்பெல்லாம் நாயகர்கள் பெயரை சொல்லி படம் தொடர்பாக பேசுவார்கள். ஆனால் தற்பொழுது வெற்றிமாறன் படம், பாலா படம், ப. ரஞ்சித் படம், மாரி செல்வராஜ் படம் என இயக்குநர்கள் உயர்ந்த நடிகர்களுக்கு சமமாக தங்களை நிரூபித்து காட்டியுள்ளனர். சமீபத்தில் கங்குவா படத்திற்கு எழுந்த விமர்சனம் என்னை பாதித்தது. தவறான எண்ணத்திற்கு யாரும் கஷ்டப்பட மாட்டார்கள். படம் வெளியான முதல் நாள், இரண்டாவது நாளிலேயே படத்தை பற்றி தவறாக பேசி படத்திற்கு யாரையும் வரவிடாத அளவிற்கு செய்துவிட்டனர். படத்தை பார்த்து படம் நன்றாக உள்ளதா என்பதை ரசிகர்கள் முடிவு செய்ய வேண்டும். மீடியா கையில் கிடைத்த உடனே தவறான ஆட்கள் அதனை பயன்படுத்தி கொண்டு படத்தை மோசமாக விமர்சித்துள்ளனர் என பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.